Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பதறும் bangladesh டாக்காவில் வந்து ஒரு லட்சம் மக்கள் உடனே கூடி அந்த பிரதமர் அலுவலகத்தை வந்து தாக்க போயிருக்காங்க. இதை கண்டு மிரண்டு போன பிரதமர் sheikh hasina வந்து தப்பிச்சா போதும், தப்பித்தோம் பிழைத்தோம்னு சொல்லி அந்த நாட்டை விட்டு ஓடி ஒளிகிறதுக்காக இராணுவ விமானம் மூலியமாக பறந்து வந்து இந்தியாவில் வந்து தஞ்சம் போடுறாங்க. தற்காலிகமாக இந்தியாவில் தஞ்சம் போந்தவங்க இங்கேயும் இனிமேல் இருக்க முடியாதுன்னு சொல்லி இங்கிலாந்தோ வேறு ஏதோ ஒரு நாட்டில் தஞ்சம் கேட்டு இதை விட்டு அவங்க பறந்துருக்காங்க. அந்த மக்கள் வந்து அவங்களுடைய அலுவலகத்தை அடித்து உடைச்சது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த மத்திய சிறையில் இருந்த கைதிகளையும் விடுதலை பண்ணிட்டு அந்த சிறையை உடைச்சி சிறைக்கு தீ வச்சிருக்கிறாங்க. அந்த இராணுவம் வந்து அந்த மக்களை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் இராணுவம் வந்து திகைத்து போய் நிற்கிது. மாணவர்கள் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திட்டாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து அந்த bangladeshஇல் ஏற்படுறதுக்கு என்ன காரணம், நடந்தது என்ன, இனி என்ன நடக்கும், இந்த நிகழ்வுக்கு வந்து என்ன காரணங்கிற சில செய்திகளை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு, கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அந்த arasiyal aayiram சேனலுடைய நோக்கமே உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகள், அது அரசியல், வணிகம், வானிலை, தட்பவெட்பம், மருத்துவம், கலை, இலக்கியம் எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய செய்தியை உள்ளது உள்ளபடி அப்படியே எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உங்களுக்கு நாலு செவருக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்கறது தான் நம்மளுடைய தலையாய பணியாக நம்ம செஞ்சுட்டு வர்றோம். எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அன்றைய நாட்டு நடப்பு சுட சுட வந்து சேரணும்னா இதுவரைக்கும் நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பர மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பினதை பார்க்கலாம். பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கிற தகவலை சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு தான் அந்த bangladesh. இந்த bangladeshஇல் இன்றைக்கி ஒரு பெரிய புரட்சி போராட்டம் ஏற்பட்டு லட்சம் மக்கள் ஒரே நாளில் டாக்கா தலைநகர்லேருந்து அந்த பிரதமர் அலுவலகத்தை அடித்து நொறுக்கிறதுக்காக பெரும் படையாக திரண்டு போயிருக்கிறாங்க. அப்படி திரண்டு போன மக்களை மிரண்டு போன இராணுவம் வந்து அடக்கிறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுது. அப்படி முயற்சி பண்ணுறப்ப அந்த பிரதமர் sheikh ஹசீனாட்ட சொல்கிறாங்க, இப்படி திரண்டுட்டாங்கன்னு அவங்கள நீங்கள் கட்டுப்படுத்துங்க, ஒடுக்குங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. இராணுவமும் அதோடைய என்னென்னமோ முயற்சிகளை செய்து முடியலை. கொஞ்சம் பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேருண்டா இராணுவம் எதுவும் பண்ணலாம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டா என்ன பண்ண முடியும்? ஒட்டுமொத்த நா நாட்டு மக்களையே அழிக்கவா முடியும்?
ஒரு அளவு தான் நாட்டு மக்கள் பொறுப்பாங்க. ஒரு நாட்டை ஆளக்கூடிய அந்த தலைமையாக இருக்கிற பிரதமராக இருக்கட்டும் அல்லது ஜனாதிபதியாக இருக்கட்டும், நீதியாக நேர்மையாக அந்த மக்களுக்கு விருப்பமான முறையில் ஆட்சி நடக்கிற வரைக்கும் தான் அவங்க நீடிக்க முடியும். தங்களுடைய அதிகாரத்தையும் ஆட்சி பலத்தையும் தவறாக பயன்படுத்தி மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக தொடர்ந்து நடந்தால் ஒரு காலம் வரை பொறுக்கிற வரைக்கும் தான் பொறுப்பாங்க. ஒரு எல்லை மீறினா இப்படித்தான் ஒரு புரட்சி ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இலங்கையில் நடந்ததை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இலங்கையில் என்ன நடந்தது? ராஜபக்சே அரசு வந்து அங்கே உள்ள தமிழக மக்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துச்சு. அதை பார்த்து சிங்கள மக்கள் ரசித்தாங்க, தமிழனுக்கு தானே நடக்குது, நம்மளுக்கு என்னன்னு சொல்லி. காலப்போக்கில் அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டுச்சு, நாட்டில் பணவீக்கம் ஏற்பட்டுச்சு, கஷ்டம் ஏற்பட்டுச்சு. உடனே மக்கள் என்ன பண்ண வெகுண்டு எழுந்தாங்க, ஆஹா இந்த ராஜபக்சே அரசு செய்கிறது சரியில்லை, இவரை நாட்டை விட்டு துரத்தணுன்ட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, ராஜபக்சேவுடைய பங்களாவை நோக்கி திரண்டு அடித்து விரட்டினாங்க. தலை தெறிக்க ஓடி ஒளிஞ்சார்ல ராஜபக்சே. அந்த கதி தான் இன்னைக்கு bangladeshல sheikh hasinaவுக்கு வந்திருக்கு. இப்போ sheikh hasinaவுக்கு இவ்வளோ பெரிய வீழ்ச்சி வர்றதுக்கு என்ன காரணம், அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த நாட்டுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத ஒரு சில நிமிடங்கள் நம்ம கவனமாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்தியாவுக்கு பக்கத்தில் உள்ள அந்த நாடு தான் பங்களாதே bangladesh. அது ஏற்கனவே பாகிஸ்தானோடு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சுல, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தான் பாகிஸ்தான் சுதந்திரம் பெறுது. அந்த பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற பிறகு அந்த பாகிஸ்தானில் தான் இந்த இப்போ இருக்கிற அந்த bangladeshும் இருந்துச்சு. பாகிஸ்தானுடைய இரண்டு பகுதிகள், கிழக்கு பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான், ரெண்டு பாகிஸ்தான் இருந்துச்சு. அங்கே ஆட்சியை நடத்துனது முஸ்லீம் லீக் ஆட்சி நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க பெரும்பாலும் வந்து வங்காளம் பேசக்கூடிய பெங்காலிகளாக இருந்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, நம்மளுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும், நம்ம சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட உருவானதுனால அந்த பாகிஸ்தானோட அவங்க போரிட விரும்பி போராட்டம் எதிர் எதிர் கோரிக்கையில் வைக்க ஆரம்பித்தாங்க. அந்த கட்டத்தில் தான் இந்தியா என்ன பண்ணுது, bangladeshுக்கு ஆதரவு கொடுக்குது. அந்த கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள மக்களுக்கு ஆதரவு கொடுத்து அங்கே தலைவராக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, போராட்டத்தை ஏறு எடுக்கிறாரு. அந்த போராட்டத்துக்கு இந்தியா ஆதரவு கொடுத்து இந்திரா காந்தி அவர்களுடைய ஆதரவோட ஒத்துழைப்போட அங்கே வந்து அந்த பாகிஸ்தான்லேருந்து bangladeshங்கிற ஒரு நாடு பிரிக்கப்பட்டு சுதந்திரம் பெறுது. இதுதான் வரலாறு. இப்போ அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்ன பண்ணுறாரு, இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களுக்கு, பாகிஸ்தானில் இருந்து bangladesh பிரிகிறதுக்கு துணை நின்ற போராட்டக்காரர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புல முப்பது சதவீதம் வேலைவாய்ப்பு உண்டு அப்படின்னு அறிவிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. அப்போ இந்த முப்பது சதவீத மக்கள் பயன்பெறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மரணத்துக்கு பிறகு sheikh hasina ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பிரதமராக இருக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்துட்டு வந்தாங்க. எப்படி கொடுத்துட்டு வந்தாங்க? அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தவங்க அதை தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுடைய பிள்ளைகளுக்கும் கொடுத்தாங்க. இப்படி பிள்ளைகளுக்கு கொடுக்க ஆரம்பித்த உடனே அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து அது கொஞ்சம் அதிருப்தியாக இருந்துச்சு. போராட்டக்காரர்களுக்கு கொடுத்தீங்க ரைட்டு, அந்த போராட்டக்காரர்களுக்கு என்ன அடையாளம் என்ன ஆதாரங்கிறத நீங்கள் தெளிவாக செய்யலை. ஒருவேளை அவங்கெல்லாம் வந்து உங்கள் அவாமி லீக் கட்சிக்காரங்களாக இருப்பாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் அவருடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்குறீங்களேங்கிற ஒரு அதிருப்தி இருந்துச்சு. அதுக்கு மேலே ஒரு கட்டம் தாண்டின உடனே இந்த sheikh hasina என்ன பண்ணிட்டாங்க, அந்த போராட்டக்காரர்களை பேரம்பேத்திகளுக்கும் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் எல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். நீங்கள் வந்து உங்களுடைய கட்சிக்காரங்கள்லாம் போராட்டக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு அவருடைய வழிவந்தவர்கள் சொல்லிட்டு வேலைவாய்ப்புலாம் கொடுத்தா நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம், சும்மாவாக இருப்போம் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்த அந்த மக்களுடைய வெகுண்டிலிருந்த நாள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அட்ட டயத்தில் இந்த ஷேக் ஹசீனாவுடைய அரசை வந்து நம்ம வந்து தூக்கி எறியணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து டாக்காவில் ஒரே நாளில் ஒரு லட்சம் பேர் கூடின உடனே தான் இராணுவம் பார்க்குது, ஆகா இவ்வளோ பெரிய மக்கள் திரண்டுட்டாங்க, இந்த மக்கள் பூரா என்ன பண்ணுறாங்க, இந்த பிரதமர் அலுவலகம் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய தாக்குதல் நிகழுங்கிறப்ப அந்த இராணுவ தளபதி அந்த வகர் உல் ஜமான் போயிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த ஷேக் ஹசீனாட்ட, அம்மா நீங்கள் வந்து உடனடியாக உங்களுடைய அந்த பிரதமர் பதவியை ரிசைன் பண்ணிருங்க, ரிசைன் பண்ணிட்டு நீங்கள் தப்பிச்சிருங்கங்கிறாரு. ஆனால் இந்த அம்மா முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் முடியாது, நான் அதை வந்து ரிசைன் பண்ண தயாராக இல்லைங்கிறாங்க. அந்த மக்களுடைய போராட்டக்குழு நெருங்கிக்கிட்டே இருக்குது. உடனே சொல்கிறாரு, அம்மா இன்னொரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க, அதுக்குள்ளே நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா கேட்கல. உடனே இந்த இராணுவ தளபதி அந்த அம்மாவுடைய மகன் வெளிநாட்டில் இருக்கிற அவருடைய அம்மாவுடைய மகனுக்கு ஃபோன் பண்ணி பேசின உடனே அவர் என்ன செய்கிறாரு, உடனே அம்மாட்ட சொல்லி, அம்மா நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிங்கன்னு சொன்ன பிறகு இந்த அம்மா தன்னுடைய பிரதமர் பதவியை ரிசைன் பண்ணி ரெசிக்னேஷனை வந்து அறிவிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த அரசுடைய இராணுவ விமானத்தில் ஏறி தப்பிக்கிறாங்க. அவங்க கூட அவருடைய சகோதரி ஷேக் ரிஹானாங்கிறவங்களையும் சேர்த்துக்கிட்டு விமானப்படையை சேர்ந்த சி ஒன் த்ரீ ஜீரோ ஜேங்கிற அந்த இராணுவ விமானத்தில் டாக்காவில் இருந்து இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாநில காசியாபாத் நகரத்தில் உள்ள ஹிண்டன் விமானப்படை விமான நிலையத்தில் வந்து இறங்குறாங்க.
இப்படி அவங்க இறங்குறப்ப அந்த இராணுவ விமானத்துக்கு இன்னொரு பேர் சொல்கிறாங்க, ஏஜேஏஎக்ஸ் பதினாலு முப்பத்தொன்னு அந்த ஒரு பேர் சொல்கிறாங்க. ஆக அந்த சி ஒன் த்ரீ ஜீரோ ஜேங்கிறது தான் அதிகாரப்பூர்வமான பேராக இருக்குது. அந்த விமானத்தில் வந்து இறங்கின உடனே ஹிண்டன் விமானப்படை தளத்தில் வந்து sheikh hasina அவர்களை வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் அந்த பா அந்த bangladesh இல் உள்ள அரசியல் சூழ்நிலையை வந்து அவங்க வந்து கலந்து ஆலோசனை பண்ணுறாங்க. இந்த நிலையிலேயே இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கிலாந்தில் வந்து தஞ்சம் அடைகிறதுக்கு வந்து இவங்க வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதாகவும் தகவல் அனுப்பிச்சிருக்கிறதாகவும் செய்தி வருது. அடுத்த நாள் இன்றைக்கு காலையில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒம்பது மணிக்கு அந்த ஹிண்டன் விமானப்படை தளத்திலிருந்து அந்த sheikh hasinaவுடைய இந்த விமானம் என்ன பண்ணுது, பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எங்கே நோக்கி போகுதுங்கிற தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை. இப்போ அந்த போன அந்த அம்மாவுக்கு இந்த பக்கம் போன பிறகு இந்த அம்மா தப்பிச்சு ஒடியாந்துட்டாங்க. அங்கே என்ன நடக்குது தெரியுமா? அந்த ஒரு லட்சம் போராட்டக்காரர்கள், மாணவர்கள், இராணுவ பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பிரதமர் அலுவலகத்தை தாக்குறாங்க, சூறையாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள மத்திய சிறையை போயிட்டு என்ன பண்ணுறாங்க, உடைச்சு அங்கே இருக்கிற கைதிகளையெல்லாம் விடுவிக்கிறாங்க. ஏங்க அரசாங்கத்துடைய சிறையை உடைச்சு கைதிகளை விடுவிக்கிறது வந்து அராஜகம்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் அந்த மக்கள் என்ன நினச்சிருக்கிறாங்க, அங்கே சிறையில் அடைக்கப்பட்ட மக்கள்லாம் தான் வந்து அரசியல் பழி வாங்கினவங்களா இருக்கிறாங்க, துஷ்பிரயோகம் பண்ணி அடைக்கப்பட்டவங்க பெரும்பகுதியாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க நம்பினதோடைய விளைவு அங்கே உள்ள அந்த கைதிகளை எல்லாம் விடுவிச்சுட்டு அந்த மத்திய சிறைக்கு தீ வச்சு கொளுத்துறாங்க போராட்டக்காரர்கள். இராணுவத்தால் கட்டுப்படுத்தவே முடியலை. அப்போ அந்த இராணுவ தளபதி வகருல் ஜமான் அறிவிக்கிறாரு, நாங்கள் வந்து ஒரு இடைக்கால அரசாங்கம் வந்து அமைக்கிறோம், அதுக்கு ஆதரவு கொடுங்க. இது குறித்து நான் வந்து அந்த ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் முகமது சஹாபுதீனையும் சந்தித்து பேசிட்டேன், bangladeshோட எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் பேசிட்டேன் அப்படின்னு அந்த போராட்ட குழுகிட்ட சொல்கிறப்ப அவங்க ஒத்துக்கலை. ஆஹா, அதெல்லாம் சரி வராது. bangladeshுடைய சட்டம் என்ன, ஆட்சி காலம் முடிஞ்சிட்டா முடிஞ்சதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே மறு தேர்தல் நடத்தணும். ஆனால் இப்போ இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டதுனால முடிஞ்சிருச்சு, இன்னையிலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே தேர்தல் நடத்தணும். அந்த தொண்ணூறு நாளும் உங்களை நாங்கள் ஆள விட மாட்டோம், இங்கே ஒரு நீதியான நேர்மையான நடுநிலையான ஆட்சி நடக்கணும். அதை நடத்துறதுக்கு அதுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு தகுதியானவர் ப்ரொஃபஸர் முகமது யூனுஸ். அவரை சீஃப் அட்வைசராக வச்சு ஒரு இடைக்கால நிர்வாகத்தை கொண்டு போங்க, அதன் பிறகு நீங்கள் வந்து தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி அந்த மாணவர்களும் போராட்டக்காரர்களும் சொன்னதை ஏற்றுக்கொண்டு அதற்கான நடவடிக்கை செய்கிறதுக்கு இராணுவம் வந்து அடிபணிஞ்சிருக்குங்கிறது தான் இப்போ தகவலாக வருது.
ஆக மாணவர்கள் ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் ஒன்று கூடுனா எந்த விதமான அதாவது அதிகார துஷ்பிரயோகமும் செய்ய முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஏற்கனவே இலங்கை, அடுத்து bangladesh. ஆக இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இதுலேருந்து கிடைச்சிருக்க பாடமும் என்னவா இருக்குன்னா, ஆட்சி நடத்தக்கூடியவங்க வந்து தங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக அவங்க இஷ்டப்படியெல்லாம் ஆட்சி நடத்த முடியாது. நிச்சயமாக நடுநிலையாக நீதியாக நடக்கலன்னா ஒரு அளவு தான் பொதுமக்கள் பொறுப்பாங்க. அந்த பொதுமக்களுடைய பொறுமை எல்லை மீறினா அது இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு வந்துருங்கிறதுக்கு ஏற்கனவே இலங்கை ஒரு சாட்சி, இன்னைக்கு bangladesh ஒரு சாட்சியாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம போன்றவங்க என்ன நம்ம விரும்புகிறோம்னா, இந்தியாவுக்கு எப்போவுமே நட்பு நாடாக இருக்கிற அந்த bangladeshஇல் ஏற்பட்டிருக்கிற இந்த அரசியல் மோசமான சூழ்நிலை மாறணும். அங்கே உள்ள மக்கள்லாம் ஒரு அமைதி அடையணும், கலவரங்கள் இல்லாமல் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படணும், ஒரு தரமான நடுநிலையான இடைக்கால நிர்வாகம் ஏற்படணும், முறையான நேர்மையான அங்கே புதிய பாராளுமன்றம் உருவாகணும், நல்ல ஆட்சி அங்கே வரணும், மக்களுக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கணுங்கிற எதிர்பார்ப்பையும் பிரார்த்தனையும் தான் நம்ம வைக்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு உள்ளது உள்ளபடி உங்கள் இல்லம் தேடி வர்றதுக்கு இதுவரைக்கும் நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.